Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி வீடியோவில் நிர்மல் lottery இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை Nirmal lottery N R three sixty one எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு? ஃபஸ்ட் ப்ரைஸ் எழுபத்தஞ்சு எழுபது லட்சம், செகண்ட் ப்ரைஸ் பத்து லட்சம் எந்த மாவட்டம் வின் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எந்த மாவட்டம் தொடர்ந்து ரெண்டு நாளாக எந்த மாவட்டம் வின் பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றும் இன்றைக்கி பத்தனம்திட்டா தான் வின் பண்ணிகிட்ருக்கு. நான் ஆல்ரெடி முதல்ல நான் சொன்ன மாதிரி தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்தனம்திட்டாவும் மற்றும் பிஸ்னஸ் இதாகவும் பார்த்தாலும் சரி, இல்லை அதிகமாக பக்தர்கள் வர்றதுனாலும் சரி, அங்கே சேல்ஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதனால் பத்தனம்திட்டாவில் தான் மேக்ஸிமம் விழுகுது விழுகு நேற்றும் இன்றைக்கி விழுந்திருக்கு. இனி அதிகமாக விழறக்கும் சான்ஸ் இருக்குது. அது போக பாலக்காடுன்னு சொல்லியிருந்தேன், பாலக்காடும் அடிக்கடி விழுகு. ஏன்னா பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ticket சேல்ஸ் அதிகம் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக்டில் விழுந்திருக்கு. எந்த ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமாஸ் லக்கி சென்டர் பத்தனம்திட்டா, இவங்களுக்கு தான் எழுபது லட்சம் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா N T four seven zero nine six two, N T நாலு ஏழு ஜீரோ ஒம்பது ஆறு ரெண்டு. இவங்க தான் இந்த நம்பர் தான் எழுபது லட்சத்தை வின் பண்ணியிருக்கு பத்தனம்திட்டாவில். அடுத்து இரண்டாம் பரிசு எங்கே வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆலப்புழா, ஆலப்புழா தான் வின் பண்ணியிருக்கு. இந்த ஆலப்புழாவில் எந்த லக்கி சென்டர் பார்த்தீங்கன்னா சங்கீதா லக்கி சென்டர் தான் வின் பண்ணியிருக்கு. இந்த வின் பண்ண நம்பர் என்ன பத்து லட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்எஸ் நாலு மூணு மூணு ஒம்பது நாலு ஆறு, N S four double three nine four six, இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு செகண்ட் ப்ரைஸு பத்து லட்சத்தை. அடுத்தது தேர்ட் ப்ரைஸ் ஒரு லட்சத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு திருவனந்தபுரம் நெய்யாட்டிங்கரா, திருவனந்தபுரத்தில் மட்டுமே மூணு ஏரியா ஒரு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அடுத்து திருச்சூர் ஒரு ஒரு ப்ரை ஒரு ப்ரைஸும், பாலக்காடு ஒரு ப்ரைஸும், பத்தனம்திட்டா ஒரு ப்ரைஸு, கோட்டயம் ரெண்டு ப்ரைஸ், வடகரா வயநாடு வடகரா கோட்டயம் வைக்கம் இந்த ஏரியாலாம் ஒரு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டாவது நாளாக பத்தனம்திட்டா முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. நேற்றும் முதல் பரிசு பத்தனம்திட்டா தான் வின் பண்ணியிருக்குது. இன்றைக்கி முதல் பரிசு பத்தனம்திட்டா தான். இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆலப்புழா வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பார்த்தீங்கன்னா இன்னும் நாளைக்கு இல்லை bumper Xmas new year bumper எந்த ஏரியா வின் பண்ண அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் மேக்ஸிமம் பத்தனம்திட்டா, பாலக்காடு, திருச்சூர் இந்த ஏரியா இந்த ஏரியா தான் சொல்லியிருந்தேன். அது போக திருவனந்தபுரம் இந்த நாலில் தான் ஏதாவது ஒன்று அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் பிஸ்னஸ் வைஸ் பார்த்தீங்கனாலும் இல்லை ticket சேல்ஸ் வைஸ் பார்த்தீங்கனாலும் பத்தனம்திட்டா மற்றும் பாலக்காடு மற்றும் திருவனந்தபுரம், திருச்சூர் இந்த நாலு ஏரியா அடிக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகே, வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.